மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காடு பகுதியில் விடியா அரசை கண்டித்து தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சித்தர்காடு பகுதியில் உள்ள வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி சார்பில் பலர் திரண்டனர். அப்போது பழைய நடைமுறையை அமல்படுத்தி பதவி உயர்வு வழங்குதல், ஊதிய முரண்பாட்டை சரி செய்து சம வேலைக்கு சம உரிமை வழங்குதல், ஈட்டிய விடுப்பு மற்றும் அகவேலைப்படி நிலுவை உள்ளிட்டவற்றை உடனடியாக வழங்கி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து தேர்தல் அறிக்கையில் விடியா அரசு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் ஆதங்கம் தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரயில்வே ஃபீடர் சாலையில் உள்ள வட்டார கல்வி அலுவலகம் எதிரே தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண் ஆசிரியர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது தொடக்க கல்வித்துறையில் புதிதாக வெளியிட்டுள்ள அரசாணை 243 திரும்பப் பெற வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் முழக்கமிட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடியில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலாடி வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியினர் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பணியிட மாறுதல், பதவி உயர்வு போன்றவற்றில் வட்டார அளவில் இருந்த பழைய நடைமுறைகளை மாற்றி மாநில அளவிலான முன்னுரிமை பட்டியலுக்கு கொண்டு வந்ததை கண்டித்ததுடன் பழைய ஓய்வு திட்டம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தினர். இதில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக இன்று நடைபெறக்கூடிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எது என்று என்றால், அரசாணை சமீபத்தில் அரசு வெளியிட்ட அரசாணை 243 மாநில சீனியாரிட்டியை திரும்ப பெற்று ஒன்றிய அளவில் உள்ள சீனியாரிட்டியை நடைமுறைப்படுத்த வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்குப்படியாக அதுக்கடுத்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும்.
அரியலூர் மாவட்ட பல்துறை வளாகத்தில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கிடையே உள்ள ஊதிய முரண்பாட்டை கலந்திட வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடியார் நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.